Hi friends, welcome to Sanuhasini channel. நம்ம இன்றைக்கி மீதமான adai dosai மாவில் ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுந்து, ஒரு கப் உடச்ச பாசி பயறு, ஒரு கப் வந்து அரிசி சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஓவர் நைட் ஊற வச்சு இதை நல்லா நாலு தடவை கழுவிட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து மாவு புளிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம உடனே உடனே அப்போக்கப்போ ஊற்றிக்கிடலாம். இந்த மாதிரி வழுவழுப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாங்க. இப்போ நான் இதில் காரத்துக்காண்டி நாலு பட்டை வத்தல், இஞ்சி சேர்த்து மீதம் இருக்கிற பருப்பையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக கலக்க வேணாம். தோசை ஊற்றுற பதத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மஞ்சத்தூள், மல்லித்தழை, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம். மாவு இந்த மாதிரி ஊற்றிட்டு மேலே நல்லா வெங்காயம் இந்த மாதிரி தூவி விட்டு இதில் நம்ம கேரட் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நெய் கேரட் இல்லை, அதனால் சேர்த்துக்கல. நல்லா ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு ரோஸ்ட்டாக வேக வச்சு எடுத்தோன்னா adai dosai வந்து சூப்பராக ரெடி ஆயிருங்க. இப்போ நம்ம இந்த adai dosai ஊற்றின மீத மாவில் வந்து நம்ம இன்றைக்கி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மீதமான மாவில் வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு சேர்த்து இதை நல்லா நம்ம இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கடலை மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும். எனக்கு வந்து மாவு வந்து சரியாக இருக்குங்க. நான் வந்து இதை இப்படியே போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையுமே பஜ்ஜி மாதிரி போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதில் வந்து குழம்பு வச்சுக்கலாங்க. இந்த குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பஜ்ஜி எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு அதே கடாயிலேயும் கொஞ்சம் ஜீரகம், கடுகு, உளுந்து சேர்த்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கவும் தக்காளி வந்து ஒரு மூணு பழம் வெட்டி வச்சுருக்கேங்க, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கலாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் காரம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காண்டி நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டாக உப்பு சேர்த்து இது வந்து நம்ம புளிக்கரைசல் வந்து சே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளிக்கரைசலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து நம்ம லாஸ்ட்டாக பஜ்ஜி போடுறதுனால குழம்பு நல்லா தண்ணியாக இருக்கணுங்க. அதனால் நம்ம கொஞ்சம் நிறையாவே தண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டுங்க. அந்த அளவுக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்து மூடி வச்சுக்கலாங்க. தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற பஜ்ஜியை வந்து சேர்த்துக்கலாங்க.
பஜ்ஜியை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி தண்ணி எல்லாமே உறிஞ்சு நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கணும்னா சூப்பரான பஜ்ஜி குழம்பு ரெடிங்க. மீதமான தோசை மாவில் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். பஜ்ஜியுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Sanuhasini சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.